அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக தினசரி இலவச மாதிரி தேர்வுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த தினசரி இலவச மாதிரி தேர்வை பொறுத்தவரையும் அப்கமிங்காக வரக்கூடிய group two, group two two A, group four தேர்விற்கு பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக நம்முடைய கேள்வித்தாள் மெயின் எக்ஸாமில் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்கான question paper pdf link டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. தேவையானவங்க டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் ரைட் பண்ணி பார்த்துக்காங்க. அதே போல் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்மில் கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்மில் கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் அப்கமிங்காக வரக்கூடிய group two two A and group four தேர்விற்காக பொதுத்தமிழ் பகுதியிலிருந்து பிரித்தெழுதுக தலைப்பிலிருந்து ஐம்பது கேள்விக்கான விடை குறிப்புகளை நாம் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக இந்த ஐம்பது கேள்வியிலிருந்து ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. பிரித்தெழுதுலேருந்து ஒன்றுலேருந்து மூணு கொஸ்டின் வந்து கேட் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீடியோஸை முழுமையாக பாருங்கள். முதல் கேள்வி, தாமரை ஆட்டி பிரித்தெழுதுக. தாமரை ஆட்டி எவ்வாறு பிரிக்கலாம்னா தாமரை கூட்டல் ஆட்டி. சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கேள்வி இரண்டு, திருக்குறள் பிரித்தெழுதுக. திருக்குறள் எவ்வாறு பிரிக்கலாம்? திருக்குட்டல் குறள். சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி மூன்று, ஆற்றறுப்பார் பிரித்தெழுதுக. ஆற்றறுப்பார் எவ்வாறு பிரிக்கலாம்னா ஆறு கூட்டல் அறுப்பார். கேள்வி நான்கு, தவறானதை தேர்வு செய்க. பிரித்தெழுதல தவறானது எதுனா கான்றெறி. கான்று கூட்டல் ஏரின்னு தந்திருக்காங்க, இது தவறு. கான்றெறி எவ்வாறு பிரியும்னா கான்று கூட்டல் எரி. கான்றெறி எவ்வாறு பிரியும்? கான்று கூட்டல் எரி. சரியானது ஆப்ஷன் டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா தவறாக இருக்குது. அதுக்கு சரியானது கான்று கூட்டல் எரி. அதே இழிவறிந்து எவ்வாறு பிரிக்கலாம்னா இழிவு கூட்டல் அறிந்து. சரி. அவனை எவ்வாறு பிரிக்கலாம்னா அவன் கூட்டல. சரி. விடவரா பிரித்தெழுதுக. விட கூட்டல் அரா. கேள்வி ஐந்து, கோவில் பிரித்தெழுதுக. கோவில் எவ்வாறு பிரிக்கலாம்னா கோ கூட்டல் இல். கேள்வி ஆறு, சரியான இணையை தேர்வு செய்க. பிரித்தெழுதுதல சரியானது எதுன்னு பார்க்கலாம். நல்லை எவ்வாறு பிரிக்கலாம்? நல் கூட்டலை. சரி. நிவந்த வாசனம், நிவந்த கூட்டல் ஆசனம். சரி. பயந்தவர்க்கு, பயந்த கூட்டல் எண் கூட்டல் கு. சரி. பராவரும்னா பரா கூட்டல் அரும். அப்போ சரியான இணை ஒன்று ரெண்டு மூணு நாலு நான்கு இணையுமே சரியாக உள்ளன. கேள்வி ஏழு, பதிற்று பத்து பிரித்தெழுதுக. பதிற்று பத்து எவ்வாறு பிரிக்கலாம்னா பத்து கூட்டல் பத்து. கேள்வி எட்டு, பாடான் திணை பிரித்தெழுதுக. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. கேள்வி ஒன்பது, தண்டுளி பிரித்தெழுதுக. தண்டுளி எவ்வாறு பிரிக்கலாம்னா தன்மை கூட்டல் துளி. கேள்வி பத்து, பொருந்தாதது எது? பிரித்தெழுதுகளை எது பொருந்தாது, அதாவது தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆறமிருது அருமை கூட்டல் அமிர்து. சரி. புறநானூறு புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. சரி. அகநானூறு அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. சரி. ஐங்குறு நூறு ஐங்குறு நூறு எவ்வாறு பிரிக்கலாம்னா ஐந்து கூட்டல் குறுமைன்னு வந்திருக்கு. இங்கே குருன்னு தந்திருக்கு தந்திருக்காங்க. குறுமை ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு, அதுதான் ஐங்குறு நூறுன்னு பிரிக்க முடியும். அப்போ இங்கே பொருந்தாதது ஆப்ஷன் டெல்லி.
கேள்வி பதினொன்று, துயிலா நின்ற பிரித்தெழுதுக. துயில் கூட்டல் ஆ நின்று கூட்டல் அ. துயிலா நின்ற எவ்வாறு பிரிக்கலாம்? துயில் கூட்டல் ஆ நின்ற கூட்டல் அ. கேள்வி பன்னிரெண்டு, உனக்கு யாது பிரித்தெழுதுக. உனக்கு கூட்டல் யாது. கேள்வி பதிமூணு, தென்கிழக்கு பிரித்தெழுதுக. தெற்கு கூட்டல் கிழக்கு. சரியானது ஆப்ஷன் சி. கேள்வி பதினான்கு, ஆற்றீர் பிரித்தெழுதுக. ஆற்றீர் எவ்வாறு பிரிக்கலாம்னா ஆற்று கூட்டல் ஆ கூட்டல் அர். ஆற்றீர் எவ்வாறு பிரிக்கப்படும்? ஆற்று கூட்டல் ஆ கூட்டல் ஈர், ஆற்றீர். கேள்வி பதினைந்து, சரியான இணையை தேர்வு செய்க. தினம் தினம், தினம் கூட்டல் தினம் சரி. இனமணி, இனம் கூட்டல் மணின்னு பிரிக்கலாம். மட்களம் எவ்வாறு பிரினா மண் கூட்டல் களம்னு இருக்குது. மண் வந்து மூணு சுள்ளின்னு வந்திருக்கணும். மண் களம்னு மண் கூட்டல் களம்னு பிரிச்சிருக்கணும். அப்போ மூணாவது கூற்று தவறு. நான்கு, பொற்களம் பொற்குடம். பொற்குடம் எவ்வாறு பிரினா பொன் கூட்டல் குடம்னு பிரிஞ்சிருக்கணும். இங்கே பொற்கூட்டல் குடம்னு இருக்குது. அப்போது இங்கே த சரியான இணை ஒன்று ரெண்டு மட்டும் சரியாக இருக்குது, மூணு நாலு தவறு. மட்களத்தை எவ்வாறு பிரிக்கலாம்னா மண் கூட்டல் களம் என்றும் பொற்குடத்தை பொன் கூட்டல் குடம் என்றும் பிரிக்கலாம். கேள்வி பதினாறு, தவறான இணை தேர்வு செய்க. தவறானது மண்டிது எவ்வாறு பிரிக்கலாம்? மண் கூட்டல் தீது சரி. முட்டிது எவ்வாறு பிரிக்கலாம்? முள் கூட்டல் தீது சரி. கண்ணீர், கண்ணீர் எவ்வாறு பிரிக்கலாம்? கண் கூட்டல் நீர்னு பிரிக்கலாம். முன்னன்று, முன்னன்று எப்படி பிரிக்கலாம்னா முள் கூட்டல் நன்றுன்னு பிரிக்கலாம். அப்போ இங்கே தவறு எதுவுமே கிடையாது. கேள்வி பதினேழு, நற்றிணை பிரித்து எழுதுக. நல் நற்றிணைக்கு நல் கூட்டல் திணை என்றும் நன்மை கூட்டல் திணை என்றும் பிரிக்கலாம். மேற்கண்ட கூற்றுகள் சரியானது எது எவை? ஒன்று ரெண்டுமே சரியாக இருக்குது. நற்றிணை எவ்வாறு பிரிக்கலாம்? நல் கூட்டல் திணை என்றும் நன்மை கூட்டல் திணை என்றும் பிரிக்கலாம். கேள்வி பதினெட்டு, குறுந்தொகை பிரித்து எழுதுக. குறுந்தொகை எவ்வாறு பிரிக்கப்படும்னா குறுமை கூட்டல் தொகை. கேள்வி பத்தொன்பது, ஐங்குறு நூறு பிரித்து எழுதுக. ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு. கேள்வி இருபது, அஞ்சலோதி பிரித்து எழுதுக. அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. அஞ்சலோதி எவ்வாறு பிரிக்கப்படும்? அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. கேள்வி இருபத்தி ஒன்று, தவறான இணையை தேர்வு செய்க. பயனினம் எவ்வாறு பிரிக்கலாம்னா பசுமை கூட்டல் நினம் சரி. சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம் சரி. தேம்பாவணி தேன் கூட்டல் பா கூட்டல் அணின்னு பிரிக்கலாம். தேம்பாவணி தேம்பா கூட்டல் அணி என்று பிரிக்கலாம். ஸோ இங்கே தவறான இணை எதுவுமே கிடையாது. கேள்வி இருபத்தி ரெண்டு, கலம்பகம் பிரித்து எழுதுக. கலம்பகத்தை எவ்வாறு பிரிக்கணும்னா களம் கூட்டல் பகம். கேள்வி இருபத்தி மூணு, தவறானதை தேர்வு செய்க. தவறானது செம்பருதி செம்மை கூட்டல் பருதி சரி. வானம் எல்லாம் வானம் கூட்டல் எல்லாம் சரி. உன்னை அல்லால் உன்னை கூட்டல் அல்லால்னு வந்திருக்குன்னு இங்கே எல்லால்னு இருக்குது. அப்போ தவறான இணை ஆப்ஷன் சி. செந்தமிழே செம்மை கூட்டல் தமிழே சரியாக இருக்குது. உன்னை அல்லால் எவ்வாறு பிரிக்கலாம்? உன்னை கூட்டல் அல்லால் என்று பிரிக்கலாம். கேள்வி இருபத்தி நான்கு, ஆங்கவற்றுள் பிரித்தெழுதுக. ஆங்கு கூட்டல் அவற்றுள். சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி இருபத்தி ஐந்து, சரியான இணையை தேர்வு செய்க. தனியாளி எவ்வாறு பிரிக்கப்படும்? தனி கூட்டல் ஆளி சரி. வெங்கதிர் வெம்மை கூட்டல் கதிர் சரியா இருக்கு. இனநிறை இனம் கூட்டல் நிறை சரி. புதுப்பெயல் புதுமை கூட்டல் பெயல். அப்போ சரியான இணை ஒன்று ரெண்டு மூணு நாலு சரியாக உள்ளன. கேள்வி இருபத்தி ஆறு, அருங்கானம் எவ்வாறு பிரிக்கப்படும்? அருங்கானம் பிரித்தெழுதுக. அருமை கூட்டல் காணம்.
கேள்வி இருபத்தேழு, உள்ளென்று பிரித்தெழுதுக. உள்ளொன்று சாரி உள்ளொன்று பிரித்தெழுதுக. உள் கூட்டல் ஒன்று. கேள்வி இருபத்தெட்டு, சரியானதை தேர்வு செய்க. மூணு நாலு ஆப்ஷனில் ஒன்று மட்டும்தான் சரியாக இருக்குது. அது எதுனா பூம்பாவாய். பூம்பாவாய் எவ்வாறு பிரிக்கப்படும்னா பூ கூட்டல் பாவாய் மட் என்று தான் பிரிக்க வேண்டும். பூம்பாவாய் எவ்வாறு பிரியும்? பூ கூட்டல் பாவாய். அப்போ சரியானது ஆப்ஷன் பாம்பே. மற்ற மூணு ஆப்ஷனும் தவறாக இருக்குது. என்னன்றதை பார்க்கலாம். ஒருமையுடன் எவ்வாறு பிரிக்கலாம்னா ஒருமை கூட்டல் உடன் என்று பிரிக்கலாம். முன்னுடை முன் கூட்டல் உடை என்று பிரிக்கலாம். ஏழை என ஏழை கூட்டல் என என பிரிக்கலாம். கேள்வி இருபத்தி ஒன்பது, உரனுடை பிரித்தெழுதுக. உரன் கூட்டல் உடை. கேள்வி முப்பது, சரியான இணையை தேர்வு செய்க. அணிந்துரை அணிந்து கூட்டல் உரை சரியாக இருக்குது. பொது சிறப்பு பொது கூட்டல் சிறப்பு சரியாக இருக்குது. செங்கயல் செம்மை கூட்டல் கயல் சரியாக இருக்குது. உயர்ந்தோங்கும் உயர்ந்து, இங்கே உயர்ந்தன்னு இருக்குது, அங்கே உயர்ந்து கூட்டல் ஓங்கும்னு வந்திருக்கணும். இங்கே உயர்ந்த கூட்டல் ஓங்கு இருக்குது. அப்போ நாலாவது கூற்று தவறு. அப்போ சரியான இணை ஒன்று ரெண்டு மூணு சரியாக இருக்குது. கேள்வி முப்பத்தி ஒன்று, தவறான இணையை தேர்வு செய்க. தண்டுடை எவ்வாறு பிரிக்கலாம்? தண்டு கூட்டல் உடை சரியாக இருக்குது. இயவதாயினும் இயவது கூட்டலாயினும் சரியாக இருக்குது. புகழெனின் புகழ் கூட்டலெனின் சரியாக உள்ளன. சிறுகோள் சிறுகோள் எவ்வாறு பிரிக்கலாம்? சிறுமை கூட்டல் கோள். அப்போ இங்கே தவறு எதுவுமே கிடையாது. கேள்வி முப்பத்தி ரெண்டு, கூற்று ஒன்று கூற்று ரெண்டு, மேற்கண்ட கூற்றுகள் சரியானது எது? இழுக்கின்றி எவ்வாறு பிரிக்கப்படும்? இழுக்கு கூட்டல் இன்றி சரி. முறையறிந்து முறை கூட்டல் அறிந்து. அப்போ மேற்கண்ட கூற்றுகள் சரியானது கூற்று ஒன்று ரெண்டு சரியாக உள்ளன. கேள்வி முப்பத்தி மூணு, அரும்பொருள் பிரித்தெழுதுக. அருமை கூட்டல் பொருள். ஈறுபோதல் எனும் விதிப்படி மைக்கெட்டு வருவதா அரும்பொருள் பண்பு தொகையில் இருக்கிறது. அரும்பொருள்னா அருமை கூட்டல் பொருள். கேள்வி முப்பத்தி நான்கு, மனை என பிரித்தெழுதுக. மனை கூட்டல் என. கேள்வி முப்பத்தி ஐந்து, பயமில்லை பிரித்தெழுதுக. பயம் கூட்டல் இல்லை. சரியானுடைய ஆப்ஷன் ஏ. கேள்வி முப்பத்தி ஆறு, சரியான இணையை தேர்வு செய்க. கற்பொடி கற்பொடின்னு ஒரு பிரியுமானா கிடையாது. கல் கூட்டல் பொடின்னு பிரிஞ்சிருக்கணும். உலக அனைத்தும் உலகம் கூட்டல் உலகு கூட்டல் அனைத்து உலகம் வராது, உலகு கூட்டல் அனைத்தும் தவறு. திருவடி திரு கூட்டல் அடி சரியானது. மூணு மட்டும்தான் சரியாக இருக்குது. கற்பொடி கல் கூட்டல் பொடின்னு பிரியணும். உலக அனைத்தும் உலகு கூட்டல் அனைத்தும் பிரிஞ்சிருக்கணும். இங்கே ரெண்டும் மாறி இருக்குது. கேள்வி முப்பத்தி ஏழு, தவறானதை தேர்வு செய்க. தவறானது ஆப்ஷன் டெல்லி. மணிக்குளம் மணி கூட்டல் குளம்னு பிரிஞ்சிருக்கணும். இங்கே இக்கு சேர்த்திருக்காங்க. அப்போ தவறானது ஆப்ஷன் டெல்லி. சிற்றூர் சிறுமை கூட்டல் ஊர். நீரோடை நீர் கூட்டல் ஓடை. கற்பிளந்து கல் கூட்டல் பிளந்து. மற்ற மூணு ஆப்ஷனும் சரியாக உள்ளன. கேள்வி முப்பத்தெட்டு, சரியான இணையை தேர்வு செய்க. அமுதென்று அமுது கூட்டல் என்று சரியாக பிரிக்கப்பட்டுள்ளது. புவி ஆட்சி புவி கூட்டல் ஆட்சி சரி. மண்ணுடை மண் கூட்டல் உடை சரி. புறந்தருதல் புறம் கூட்டல் தருதல்.
நாலு இணையுமே சரியாக உள்ளன. கேள்வி முப்பத்தி ஒன்பது, காலத்தச்சன் பிரித்து எழுதுக. காலம் கூட்டல் தச்சன். காலத்தச்சன் எவ்வாறு பிரிக்கலாம்? காலம் கூட்டல் தச்சன். கேள்வி நாற்பது, கல் கூட்டல் தீது என்பது எவ்வாறு டேஸ் எனவும் சேரும்? கற்றீது எனவும் சேரும். கல் கூட்டல் தீது என்பது எவ்வாறு சேரும்? கற்றீது எனவும் சேரும். இந்த முதல் நாற்பது கொஸ்டினை பொறுத்தவரையும் பிரித்தெழுதுகளை பதினோராம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகம், பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகம், பதினோராம் வகுப்பு ஓல்டு புக், அதே போல் பன்னெண்டாம் வகுப்பு ஓல்டு புக் தமிழிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இது இல்லாமல் இப்போ நியூவாக இருக்கக்கூடிய பதி பதினோராம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகம், அதே போல் ப பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகம் ஆகிய ஆறு செட்டிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா பிரித்து எழுதுக இந்த நாற்பது கேள்வி எடுக்கப்பட்டுள்ளன. ஸோ இந்த நாற்பது கேள்வி இதை தாண்டி லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் new book, old book and சிறப்பு தமிழில் வேறு அதிகபட்சமாக வேறு எதுவுமே இல்லை. அதை விட கேட்டாங்கன்னா அது எளிமையாக தான் இருக்கும், பார்த்துக்கங்க. கேள்வி நாற்பத்தி ஒன்று, பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியா. கேள்வி நாற்பத்தி ரெண்டு, நீளுழைப்பு பிரித்தெழுதுக. நீள் கூட்டல் உழைப்பு. கேள்வி நாற்பத்தி மூணு, பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். கேள்வி நாற்பத்தி நான்கு, படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. கேள்வி நாற்பத்தி ஐந்து, பிரித்தெழுதுக தம் உயிர். எவ்வாறு பிரிக்கலாம்னா தம் கூட்டல் உயிர். கேள்வி நாற்பத்தி ஆறு, பாசிலை பிரித்தெழுதுக. பசுமை கூட்டல் இலை. கேள்வி நாற்பத்தி ஏழு, பசியின்றி பிரித்தெழுதுக. பசி கூட்டல் இன்றி. கேள்வி நாற்பத்தி எட்டு, பிரித்து எழுதுக புளியங்கன்று. புளியங்கன்று எவ்வாறு பிரிக்கலாம்னா புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று. புளியங்கன்று எவ்வாறு பிரியும்? புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று. கேள்வி நாற்பத்தி ஒன்பது, பிரித்தெழுதுக தான் என்று, தான் கூட்டல் என்று. கேள்வி ஐம்பது, நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் பொதுத்தமிழ் பகுதியிலிருந்து பிரித்தெழுதுக தலைப்பில் இடம்பெற்றுள்ள ஐம்பது மாதிரி கேள்விக்கான விடைக்குறிப்புகளை முழு விளக்கத்தோடு பார்த்துருக்குறேங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய போட்டித் தேர்வுக்கு நம்முடைய இலவச தினசரி மாதிரி தேர்வு பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக கேள்விகள் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. இந்த இலவச மாதிரி தேர்வை சரியாக பயன்படுத்திங்கன்னா நீங்களும் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் அரசு பணிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிக்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.